வணக்கம், நான் ஆஸ்ட்ரோ அழகுராஜ், ஆவாலி ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். இன்று நாம் பார்க்க ஒவ்வொரு ராசியும் அதன் அடிப்படையில் மனிதனின் வாழ்க்கை அமைப்பும் என்பது குறித்து பார்க்கிறோம். இன்று மேஷ ராசிக்காரர்கள் எவ்வாறு அவர்களுடைய வாழ்க்கை அமையும், உடல் அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் 3 நட்சத்திரங்கள் உள்ளது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினியின் 4 பாதங்களும் பரணியின் 4 பாதங்களும் கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டுமே இந்த மேஷ ராசிக்குள் அமையும். மேஷ ராசியின் அதிபதி கந்தவேல் முருகன் என்று போற்றப்படும் தமிழ் கடவுள் அம்சமாகிய செவ்வாயாகும். காலபுருஷனின் தலையை குறிக்கும் இந்த ராசியானது முதல் சர ராசியாகும். இந்த ராசிகளில் பிறந்தவர்கள் கொஞ்சம் முன்கோபம் உடையவராக இருப்பார்கள். இந்த ராசி ரசோகுணம் கொண்ட புருஷ ராசியாகும். மேஷ ராசி ஒரு பாவ ராசியாகும். மேஷ ராசிக்கு மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகியவை நட்பாகவும், கடகம், விருச்சிகம், மீனம் பகையாகவும், ரிஷபம், கன்னி, மகரம் ஆகியவை சமமாகவும் அமைகின்றது. மேஷ ராசிக்காரர்கள் உடல் அமைப்பை பற்றி பார்ப்போம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நடையும் கனிந்த பார்வையும் அழகிய நீண்ட புருவங்களும் அழகான பல்வரிசையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடர்த்தியான தலைமுடி இருக்கும், காதுகள் எடுப்பாக இருக்கும். பார்வைக்கு வெகுளி போல் காணப்பட்டாலும் எதையும் கூர்ந்து கவனித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களுக்கு தீர்க்க ஆயுளும் தெய்வ பக்தியும் இரக்க குணம் அதிகம் இருக்கும். இந்த ஆயுள் என்பது 8ஆம் இட அதிபதியின் இருப்பு நிலையை பொறுத்து மாறும். மேசராசிக்காரர்கள் குண அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மேசராசிக்காரர்கள் நல்ல வாக்கு சாதுரியம் கொண்டவர்கள். தங்களுடைய வாக்கு வன்மையை பயன்படுத்தி தான் சொல்லும் சொல்லே சரி என மற்றவர்களை நம்ப வைக்கும் திறன் உடையவர்கள். அதிலும் இவர்கள் காரியவாதிகள் என்பதால் வாக்கு திறமையால் பிறரை திணறும்படி செய்து தான் செய்த தவறை அப்படியே மறைத்து விடுவார்கள். வீண் பழி சொற்களுக்கும் செவிசாய்க்க மாட்டார்கள். சிரிக்க சிரிக்க பேசி எல்லோரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் ஆற்றலும் இவர்களுக்கு உண்டு. வெகுளியாகவும் கபடமற்றும் காணப்படும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவின்றி மனம் திறந்து பேசும் தன்மை உடையவர்கள். எனவே இவர்களிடம் மறைக்க வேண்டிய, ரகசியமாக வைக்க வேண்டிய செய்திகளை இவர்களிடம் கூறாதிருப்பது நல்லது.
மேச ராசிக்காரர்கள் தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்கு எந்தவித துன்பங்கள் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராது அவர்களுக்கு உதவுவார்கள். தன்னுடைய கௌரவத்திற்கும் பெயருக்கும் களங்கம் ஏற்படாதவாறு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். எவ்வித இடையூறுகளையும் பொறுமையையும் தாங்கி அதை முடித்தும் விடுவார்கள். கவலைகளை உடனுக்குடன் மறந்துவிடும் ஆற்றலும் நல்ல திறமையும் இவர்களிடத்தில் உண்டு. இவர்கள் அகங்கார குணம், சுயேட்சையான சுபாவம் இவரை நேசிப்பவரை கூட வெறுக்கும்படி செய்துவிட வாய்ப்பு உண்டு. திடீரென மன அமைதியை இழந்து விடுவார்கள். தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் இவருக்கு உடன் பிறந்தது என்பதால் எதையும் சமாளித்துவிடும் ஆற்றல் பெற்றிருப்பார்கள். மேச ராசிக்காரர்கள் மன வாழ்க்கை எவ்வாறு அமையும்? மேச ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கணவன் மனைவி அனுசரித்து வாழ்வது என்பது இயலாத காரியமாகும் என்றாலும் குடும்பத்திற்காக அதிகம் பாடுபடுவார்கள். குடும்பத்திற்காக எவ்வளவுதான் உழைத்தாலும் நல்லது செய்தாலும் இவரால் நல்ல பெயரை எடுக்க முடியாது. மனைவிக்கு அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுவது மட்டுமின்றி மனைவி வழி உறவுகளாலும் பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் அடிக்கடி விரக்தி மனோபாவத்திற்கு தள்ளப்படுவார்கள். அடுத்ததாக மேச ராசிக்காரர்கள் பொருளாதார நிலை குறித்து பார்ப்போம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு தேவைக்கேற்ப பண வசதிகள் ஏற்பட்டாலும் சேமிக்கும் அளவுக்கு வருவாய் இருக்காது. தான தர்மம் செய்யும் குணம் கொண்டவர்கள் என்பதால் பிறர் இவர்களை எளிதில் ஏமாற்றி காரியத்தை சாதித்து கொண்டு நன்றியை மறந்து தூற்றுவார்கள். இவர் யாருக்கெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்கள் இவரை தூற்றும் நிலைக்கு மாறுவார்கள். கடன் வாங்கி பிறருக்கு உதவி செய்வதால் வாங்கிய கடனையும் திருப்பி செலுத்த முடியாமல் அவமானப்படுவார்கள். எனவே இந்த ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது, அதாவது ஜாமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கடன் வாங்கியவர்களும் பணத்தை திரும்பி தராமல் ஏமாற்றுவார்கள். செலவுகள் இவர்களுக்கு அதிகம் என்பதால் வரவு செலவுகளை இவர்களால் திட்டமிட்டு வாழ முடியாது. வாழ்க்கையில் சகல வசதிகளும் பெற்று சுகத்தோடு வாழ வேண்டுமென்று இவர்கள் நினைத்தாலும் அது முடியாமல் போகும். எதிர்பாராத இன்பங்கள் தேடி வந்தாலும் இவரது கவனக்குறைவால் அதை நழுவ விட்டு விடுவார்கள். பூர்வீக சொத்துக்களாலும் இவர்களுக்கு அனுகூலம் இருக்காது. எது எப்படி இருந்தாலும் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், மனோபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சாதுரியத்துடனும் திறமையுடனும் எதையும் சமாளிப்பார்கள். பண விஷயத்தில் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வளம் பெருகும் என்பதில் ஐயமில்லை. எனவே மேச ராசிக்காரர்கள் பிறரிடம் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்தால் கெட்ட பெயர்களிலிருந்தும் எதிரிகளின் தூற்றுதலிலிருந்தும் தப்பிக்கலாம். அடுத்ததாக மேச ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் எவ்வாறு அமையும் என்பதை பார்க்கலாம். இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் நல்ல குணம் படைத்தவர்களாக, புகழ் கௌரவம் உயர பெற்றவராக இருப்பார்கள். பிறந்த வீட்டிற்கு பெருமை சேர்ப்பவராகவும், தாய் தந்தையரை ஆதரிப்பவர்களாகவும், தாய் தந்தையருக்கு பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்ப்பவர்களாகவும், பெரியோர்களின் சொற்கேட்டு நடப்பவர்களாகவும் இருப்பார்கள். தெய்வீக காரியங்கள் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். மேச ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமில்லை என்றாலும் புத்திரர்களால் அனுகூலம் உண்டு என்று சொல்லலாம். அடுத்ததாக மேச ராசிக்காரர்கள் அமையும் தொழில், அவர்கள் செய்ய போகும் தொழில் குறித்து பார்ப்போம். மேச ராசியில் பிறந்தவர்கள் சளைக்காமலும் சுயநலம் பிரதிபலன் எதிர்பாராமலும் பரந்த நோக்கத்துடன் செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். ஊதியத்தை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டார்கள். எடுக்கும் காரியங்களில் கண்ணும் கருத்துமாகவும் துணிச்சலுடனும் செயல்பட்டு வெற்றிகளை பெறுவார்கள். உழைப்பும் கடமையும் பெரிதாக கருவதால் பிறர் உதவியின்றி சுயபலத்துடன் பாடுபட்டு வெற்றி கொடியை நாட்டுவார்கள். ஜீவனஸ்தானாதிபதி சனி பலம் பெற்றிருந்தால் வீடு மனை வாங்கி விற்கும் தொழில், என்ஜினியர்கள், மொசைக்கல், நிலக்கரி, பெட்ரோல், மண்ணெண்ணெய், பலவித எண்ணெய் தொழில், விவசாயம் செய்தல், பல வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் யோகம் போன்றவை உண்டாகும். அதே நேரத்தில் குரு நல்ல நிலையிலிருந்து செவ்வாய் ஸ்தானபலம் பெற்று சனியும் ஸ்தானபலம் பெற்றிருந்தால் இவர் அரசு உத்தியோகத்தில் ஒரு உயர்ந்த அதிகாரம் படைத்த பதவியில் செல்வதற்கு வாய்ப்பு உண்டாகும்.
அடுத்ததாக மேஷ ராசிக்காரர்கள் எந்த உணவை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது என்பதை பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கீரை வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், கோஸ், பீன்ஸ், அவரைக்காய், எலுமிச்சம்பழம், வால்நட், ஆப்பிள் போன்ற உணவில் சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் உள்ள நிறம் மஞ்சள் நிறம். அவர்கள் அணிய வேண்டிய பவளம் கல், பவளம் அல்லது புஷ்பராகம். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். வணக்கம். இதுவரை மேஷ ராசியும் அந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கை அமைப்பு பற்றியும் பார்த்தோம். நாளை ரிஷப ராசியும் அதன் ராசி நாதர்களின் வாழ்க்கையும் பற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன்.